அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாவக்கீல் BUSINESS CONSULTANT Kader பாவா. அன்பான அன்பு நண்பர்களே, M S M E எடுத்திருக்கவங்க யாரெல்லாம் எடுத்திருக்கீங்களோ அவங்க கம்பல்சரி இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணணும். இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணணும்னு சொன்ன உடனே அது பெரிய விஷயமா நினைக்க வேணாம். இன்கம் டேக்ஸ்ன்றது நம்மளுடைய தொழில் சின்ன லெவலாக இருந்தாலும் சரி, அது ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, ஐயாயிரம் ரூபாய்க்கு பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, ஐம்பது லட்சத்துக்கு பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, எல்லோருமே இந்த M S M E எடுத்த பிறகு ஒரு இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணி வைக்கிறது ரொம்ப சிறந்தது. இதுக்கு ரெண்டு விதமான பயன்கள் இருக்குது. ஒன்று, பேங்க் ரீதியான சப்போர்ட்டுகளுக்கும் லோன் எதிர்பார்க்குறதுக்கும் அந்தந்த வருஷத்துக்குள்ளே அதை நீங்கள் பண்ணுறது தான் உங்களுக்கு அது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அந்த டயத்தை தாண்டி நீங்கள் திருப்பி ரெண்டு வருஷத்தை ஒரே டயத்தில் பண்ணுறதுனால உங்களுக்கு சில பெனால்ட்டி பிரச்சனைகள் உருவாகலாம், அந்த பேப்பருக்கான வேல்யூ இல்லாமல் போகலாம். ஸோ அதனால் உங்களுடைய தொழிலை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண, பிஸ்னஸை டெவலப் பண்ண, பேங்க் சப்போர்ட்டை எதிர்பார்க்கக்கூடிய சூழலில் கம்பல்சரி இன்கம் டேக்ஸ் ஃபைலிங்கை கண்டிப்பாக அந்தந்த வருஷத்துக்குள்ளே பண்ணணும். இதுதான் இப்போ ஃபைல் பண்ணுறதுக்கான அதிகபட்ச டைம் இப்போ தான் இருக்குது. ஸோ உடனடியாக இது வரைக்கும் ஃபைல் பண்ணாதவங்க ஃபைல் பண்ணுங்கள். இதுக்கு பெரிய டாக்குமெண்ட் எல்லாம் ஒன்றும் தேவையில்லை. உங்களுடைய பேன், ஆதார், உங்களுடைய பேங்க் ஸ்டேட்மெண்ட் இது இருந்தாவே போதுமானது. உங்களுக்கான இன்கம் டேக்ஸ் ஃபைலிங் பண்ணி கொடுக்க முடியும். மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.